PCOD இருக்கா? இந்த உணவு பழக்கத்தை மாற்றுங்க. வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நிறைய பெண்கள் சந்திக்கும் ஒரு பிரச்சனை தான் PCOD. மருந்து மட்டும் போதாது, நம்ம உணவு பழக்கம் மாறினா PCOD கட்டுப்பாட்டுக்குள் வரும். அதுக்கான முக்கியமான PCOD diet tips இன்றைய வீடியோல பார்க்கலாம். 1. லோ GI foods எடுத்துக்கோங்க. PCOD இருக்கிற பெண்களுக்கு சர்க்கரை அளவு அதிகரிக்கும். சாப்பிட வேண்டியது கம்பு, கேழ்வரகு, சாமை, ஓட்ஸ், பிரவுன் ரைஸ். தவிர்க்க வேண்டியது வெள்ளை அரிசி, மைதா, பேக்கரி உணவுகள். 2. காய்கறிகள் தினமும் கட்டாயம். ஹார்மோன் இம்பேலன்ஸ் சரியாக சாப்பிடுங்க. பீர்க்கங்காய், முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, புரோக்கோலி, கேரட். எண்ணெய் குறைச்சு சமைக்கணும். 3. பழங்கள் சரியான அளவில். பிசிஓடினா பழம் சாப்பிடக்கூடாதுன்னு இல்ல. நல்ல பழங்கள் ஆப்பிள், பப்பாளி, பேரிக்காய், மாதுளை. தவிர்க்கணும் மாம்பழம், சீதாப்பழம், அதிக அளவு வாழைப்பழம். 4. புரோட்டீன் அதிகரிக்கணும். புரோட்டீன் ஹார்மோன் பேலன்ஸ் செய்ய உதவும். புரோட்டீன் சோர்சஸ் முட்டை, பயிறு வகைகள், கொண்டைக்கடலை, பாசிப்பயிறு, பன்னீர், லோ ஃபேட். முழுக்க தவிர்க்க வேண்டிய உணவுகள். PCOD இருந்தா இதெல்லாம் குறைச்சாலே பாதி பிரச்சனை தீரும். ஜங்க் ஃபுட், ஃப்ரைட் ஐட்டம்ஸ், குளிர்பானங்கள், அதிக சர்க்கரை. நேரம், தண்ணீர் மற்றும் லைஃப் ஸ்டைல். தினமும் 2.5 முதல் 3 லிட்டர் தண்ணீர், 30 நிமிடம் நடை அல்லது யோகா, சரியான தூக்கம். PCOD ஒரு நோய் இல்லை, நம்ம லைஃப் ஸ்டைல் மாற்றினால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நிலை. இந்த டயட் டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.